வணக்கம் சைடெக் நண்பர்களே, இந்த வீடியோவில் யோகாவின் மூன்றாம் தலைப்பை நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம ரெண்டு விதமான தலைப்புகளை முடிச்சிருக்கோம். யோகம் பயில்வது எப்படி, யோகத்தை கற்பது எப்படி அப்படின்றத ஒவ்வொரு தலைப்பில் இந்த மூன்றாவது தலைப்பை நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா பேசிக் எலிமெண்ட்ஸ் ஆஃப் யோகா, அதாவது யோகாவின் அடிப்படை கூறுகள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இதை நம்ம அஷ்டாங்க யோகா அப்படின்னு சொல்லலாம். அதாவது யோக நிலையை அடைவதற்கு மொத்தம் எட்டு விதமான நிலைகள் உள்ளன. அதில் ஒவ்வொரு நிலைகளை நம்ம பார்க்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். வாங்க யோகாவின் மூன்றாவது தலைப்பை நம்ம பார்க்கலாம். யோகாவின் அடிப்படை கூறுகள், யோக நிலைகள், அஷ்டாங்க யோகா. இந்த அஷ்டாங்க யோகா அப்படின்னாக்கா எயிட் ஸ்டேஜஸ் ஆஃப் யோகா அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். அதில் முதல் ஸ்டேஜ், ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்ன அப்படின்னாக்கா இயமம்னு சொல்லுவாங்க, யாமா அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் இயமம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இயமம் அப்படின்னாக்கா ஒழுக்கம் மற்றும் தார்மீக கட்டுப்பாடை ஏற்படுத்தி கொள்ளுதல், அதாவது டிசிப்ளினரி அண்டு மாரல் ரெஸ்ட்ரைனை ஏற்படுத்தணும். அதாவது நம்ம யோக நிலையை அடையிறதுக்கு நேரடியாக நம்ம ஒரு ஆசனத்தை பண்ணுறதோ அல்லது சுவாச பயிற்சிகளை பண்ணுறதோ அல்லது தியான பயிற்சிகளை மேற்கொள்கிறதோ சாகச பயிற்சிகளை மேற்கொள்கிறதோ அப்படி இல்லை. இதுக்கு ஒவ்வொரு படிநிலையாக நம்ம கடந்து வர வேண்டியிருக்கு. அதற்கான முதல் படிநிலை தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இயமம்னு சொல்லக்கூடியது. யோகத்தை பயிலணும் கற்கணும் அப்படின்னாக்கா முதல் நிலையாக முதல்ல ஒழுக்கம் மற்றும் தார்மீக கட்டுப்பாடை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் மனதுக்கும் உடம்புக்கும். இதுதான் முதல் நிலை. இரண்டாவது நிலை என்னன்னாக்கா நியமம்னு சொல்லுவாங்க, நியாமா அப்படின்னு சொல்லுவாங்க. நியமம் அப்படின்னாக்கா என்னன்னாக்கா ஆன்மீக அனுசரிப்புகள்னு சொல்லுவாங்க, அதாவது ஸ்பிரிச்சுவல் அப்சர்வன்சஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆன்மீக ரீதியாக என்னென்ன விதமான கட்டுப்பாடுகள், என்னென்ன விதமான நடைமுறைகள் இருக்கோ அவற்றை பின்பற்றக்கூடிய நிலைகளை நம்ம ஏற்படுத்தி கொள்ளுதல். இதுதான் வந்து இரண்டாவது நிலை. மூன்றாவது தான் ஆசனம். ஆசனம் அப்படின்னாக்கா இருக்கைன்னு சொல்லலாம். உடலின் இயக்கம் மற்றும் தோரணை ஆகியவற்றை பயன்படுத்தி நம்முடைய ஆரோக்கியத்தை உருவாக்கி கொள்ளலாம். அந்த ஆரோக்கியத்தை உருவாக்குறதுக்கு தான் இந்த ஆசன பயிற்சிகளை நம்ம மேற்கொள்கிறோம். ஸோ ஆசனம், யோகா ஆசனம் அப்படின்றது மூன்றாவது நிலை. எயிட் ஸ்டேஜஸில் தேர்ட் ஸ்டேஜ் தான் ஆசனான்னு சொல்லக்கூடியது. அதற்கான என்னென்ன ஆசனங்கள் இருக்குது, அதை பயிற்றுவிக்கிறதன் மூலமாக, பயிற்சி பண்ணுறது மூலமாக என்னென்ன பலன்கள் இருக்குன்றது பின்வரும் வகுப்புகளை ஒவ்வொரு இதாக நம்ம பார்க்க முயற்சி பண்ணலாம். அடுத்தடுத்த தலைப்புகளை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஆசனம் மூன்று விதமான படிநிலையை அடைஞ்சிச்சு. இப்போ நாலாவது படிநிலைனாக்கா பிராணாயாமம்னு சொல்வது. பிராண அப்படின்னா சுவாசம்னு அர்த்தம். பிராணாயாமம் அப்படின்னா சுவாச பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சுவாச பயிற்சிகளின் மூலமாக சுவாசத்தை ஒரு கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து நமக்கு வந்து ஒரு ஒழுங்கை, மனதிற்கும் உடலுக்கும் ஒரு ஒழுங்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை தான் பிராணாயாமம்னு சொல்லுவாங்க. நம்ம சுவாசத்துக்கும் நம்ம ஸ்டேட் ஆஃப் மைண்ட், நம்மளுடைய மனநிலைக்கும் ஒரு தொடர்பு உள்ளது. அந்த மனநிலையை நம்ம சரியாக வச்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம சுவாசத்தை ஒழுங்காக வச்சுக்க வேண்டிய ஒரு கட்டுப்பாட்டுக்கு வரோம். அதுக்கு மேற்கொள்ளக்கூடியது தான் இந்த சுவாச பயிற்சி என்று சொல்லக்கூடிய பிராணாயாமம் என்று கருதப்படுது. இது வரைக்கும் நான்கு விதமான நிலைகளை பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஐந்தாவது நிலையை பார்க்க போகிறோம். அதோட பேர் என்னென்னா பிரத்யாகாரான பேர். பிரத்யாகாரம் அப்படின்னு பேர். பிரத்யாகாரம்னா என்ன அப்படின்னாக்கா வெளியுலக பொருட்களிலிருந்து மனதை விலக்கி வைத்தல் அல்லது ஒதுக்கி வைத்தல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வெளி உலக பொருட்கள் மூலமாக நம்முடைய சந்தோஷங்கள் இருக்கு இல்லையா, இந்த வெளி உலக பொருட்கள், நம்ம பயன்படுத்த பொருள் கூடிய பொருட்கள், இவைகளில் நம்ம மனசை லயிச்சு அது மேலே அது மேலேயே ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு சந்தோஷத்தை அடையும் இல்லையா? ஸோ அவைகள்லேருந்து விலகி இருத்தல், ஒதுக்கி இருத்தல், இவைகள் வந்து பார்த்திங்கனாக்கா பிரத்யாகாரம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த நிலை தாரணா என்று சொல்லக்கூடிய நிலை, தாரணை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது குறுகிய காலத்தில் நம்முடைய மனசை ஒருநிலைப்படுத்துறது. இது தியானத்துக்கு முந்தைய நிலை. அதாவது ரொம்ப நீண்ட நேரமாக மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு முன்னாடி மனசை ஒரு குறுகிய காலம், ஒரு குறிப்பிட்ட நேரமாவது மனசை ஒழுங்கு நிலை ஏற்படுத்தி ஒரு ஒருமுகப்படுத்த முடியுதான்னு ஒரு செக் பண்ணுறது, பயிற்சியை மேற்கொள்கிறது. குறுகிய காலம் மனதை ஒருநிலைப்படுத்தும் நிலைக்கு பெயர் தாரணை என்று அழைக்கப்படும். அடுத்த நிலை ஏழாவது நிலை, இதுதான் தியான நிலைன்னு சொல்லக்கூடியது. தியானத்தை நம்ம கடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு விதமான நிலைகளை நம்ம பயிற்சி பண்ணணும், மேற்கொள்ளணும். அந்த நிலைகளை கடந்து வந்ததுக்கு அப்புறம் தான் மெடிடேஷன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய தியான நிலையை நம்ம அடைய முடியும். தியானம் எனக்கு சரியானபடி எனக்கு வரணும் அப்படின்னா இந்த நிலைகளை கடந்து. ஏழாவது நிலை என்னன்னாக்கா தியானம்னு சொல்லக்கூடியது. தியானம் என்பது என்னன்னாக்கா நீண்ட நேரம் ஒன்றின் மீது கவனம் செலுத்துதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தாரணையில் என்ன பார்த்தோம்? குறுகிய காலத்துக்கு மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி தான் வந்து தாரணைன்னு சொல்லக்கூடியது. தியானம் வந்து நீண்ட நேரம் பயிற்சி செய்து மனதை ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துறது, ஒன்றின் மீது கவனத்தை செலுத்துவது, ஒரே விஷயத்தில் கவனம் செலுத்தி மனசை ஒருநிலைப்படுத்துவது, இவைகளை நம்ம தியானம்னு சொல்லலாம். தியான பயிற்சிகளையும் ஒவ்வொரு விதமான தியான பயிற்சிகள் முறைகள் இவைகளை நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம ஏழு விதமான நிலைகள் பார்த்துருக்கோம். எட்டாவது நிலை என்னன்னாக்கா சமாதி நிலைன்னு சொல்லக்கூடியது. அதாவது என்னன்னாக்கா இது நம்ம முக்தி நிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். மனசுக்கும் உடம்புக்கும் இடையில ஒரு உச்ச நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறது, ரெண்டுத்தையும் ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு முக்தி நிலையை, ஒரு அமைதி நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை தான் வந்து சமாதி நிலைன்னு சொல்லக்கூடியது. அதுதான் eight stages of yoga, Ashtanga yoga அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். இந்த அஷ்டாங்க யோகத்தை எக்ஸ்டர்னல் யோகா அண்ட் இன்டர்னல் யோகான்னு ரெண்டாக பிரிக்கலாம். எக்ஸ்டர்னல் யோகா அப்படின்னாக்கா பகிரங்க யோகா அப்படின்னு நம்ம சொல்லலாம். பகிரங்க யோகா, அந்தரங்க யோகா. அந்தரங்க யோகா அல்லது இன்டர்னல் யோகான்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நம்ம எப்படி சொல்லலாம்னாக்கா ராஜயோகா அப்படின்ற பேர்லேயே நம்ம அழைக்கலாம். அந்த ராஜயோகா அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா தாரணா, தியானா, சமாதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எயிட் ஸ்டேஜஸில் லாஸ்ட்டு சொல்லக்கூடிய மூன்று ஸ்டேஜஸ், ஆறு ஏழு எட்டு, தாரணா, தியானா, சமாதின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று நிலைகள் தான் அந்தரங்க யோகான்னு சொல்லக்கூடியது. மிச்சம் இருக்கக்கூடிய ஐந்து வகையான நிலைகளும் பகிரங்க யோகா அப்படின்னு நம்ம அழைக்கலாம். இது வரைக்கும் நம்ம யோகாவில் மூன்று பகுதிகளை முடிச்சிருக்கோம். பகுதி நான்கில் யோகா சைக்காலஜி அல்லது இந்தியன் பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் யோகா அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ சேனலுக்கு புது நபராக இருந்தாக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து யோகா பற்றியும் சைக்காலஜி பற்றியும் மனம் பற்றியும் மனநோய்கள் பற்றியும் மனதிற்கான சிகிச்சை முறைகள் பற்றி நம்ம விளக்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.